வணக்கம் மக்களே, இலங்கை மாந்திரிகம் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நினைத்தவர்களை வசியம் பண்ண மோகினி மந்திரம் மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஆம் சவ்வும் கிளியும் நமச்சிவாயா, நீரிட்ட திருநீரும் நானிட்டு செல்வேனாகில் என் சத்ரு வலுவு குன்றி அவன் ஜெபம் சாயக்கால் இல்லாமல் போக கடவது சர்வ மோகினி. ஓம் ஆம் சக்தி சக்தி நமச்சிவாயா சுவாஹா. பூஜை முறை: மல்லிகைப்பூ, வாசனை திரவியங்கள், வாழைப்பழம், ஒரு இளநீர் படைத்து பூஜையை தொடக்கலாம். நூற்றி எட்டு உரு இம்மந்திரத்திற்கு உரு கொடுத்து வர ஒரு நாள் இரவில் மோகினி அழகிய பெண் உருவத்தில் தோன்றுவாள். பின்பு உங்களுக்கு யாரை வசியப்படுத்த வேண்டுமோ அப்பெண்ணின் பெயரை ஒரு சீட்டில் எழுதி பூஜை அறையில் வைத்து நசி நசி வா வா என்று நூற்றி எட்டு உரு கொடுத்து வர உங்கள் ஜெபம் நிறைவேறும், அவர்கள் வசியமாவார்கள். ஆனால் இம்மந்திரத்தை தீய எண்ணத்தில் பயன்படுத்தினால் கெடுதல் நேரும். நன்றி, வணக்கம்.